நாம் காலை அமர்விலே எழுபத்தி ரெண்டு பாடல்கள் வரை நாம் சிந்தித்திருக்கிறோம். திருவருள் முன்னிற்க எழுபத்தி மூன்றாவது பாடலிலே இருந்து மதிய அமர்வை சிந்திக்க இருக்கிறோம். பாடல் எண் எழுபத்தி மூன்று. தத்துவமானவற்றின் தன்மைகள் உணரும் காலை உய்த்திட உணர்வது உய்த்து அறிந்திட உதிப்பது ஒளிவளர் ஞானமாகும். அத்தன்மை அறியுமாறும் அகன்றிட அதுவாய் ஆன்ம சுத்தமா சுத்த ஞானத்து ஒரு முதல் தோன்றுமன்றே. தத்துவமானவற்றின் தன்மைகள் உணரும் காலை உய்த்திடு உய்த்து அறிந்திட உதிப்பது ஒளிவளர் ஞானமாகும். அதாவது தத்துவத்தின் தன்மைகளை உணர்ந்த நிலையில நம்ம போன பாடல்ல பார்த்தது போல குருநாதனது சந்நிதி மாத்திரையில அவன் உணர்ந்த தத்துவங்களின் இயல்புகளை பொதுவாக அறிந்தும் சிறப்பாக அறிந்தும் உணரும் காலை உய்த்து அறிந்திட, உய்த்து அறிந்திட என்பது இவை நமக்கு வேறானது, தத்துவங்கள் உயிர்க்கு வேறானது என்பதை அறிந்து அதை என்ன செய்யுங்க, விட்டு நீங்கிய நிலையில அகன்றிட, தத்துவத்தை விட்டு நீங்கிட உதிப்பது, அங்கே உதிப்பது என்ன, ஒளிவளர் ஞானமாகும். சிவஞானம் அங்கே தோன்றும், திருவருள் விளங்கி நிற்கும். தத்துவ சுத்தி நிகழ்கிற இடத்துல திருவருள் என்ன ஆகுங்க, விளங்கி நிற்கும். அப்படி விளங்கி நிற்கின்ற அந்த திருவருள் அத்தன்மை அறியுமாறு அகன்றிட, அத்தன்மை அறியுமாறு அந்த திருவருள் விளங்கிய நிலையில தத்துவ சுத்தியும் ஆன்ம சுத்தியும் நிகழும். தத்துவ சுத்தியும் ஆன்ம சுத்தியும் நிகழும். அகன்றிட அதுவாய் ஆன்ம சுத்தமா, அதற்கு என்ன பேருங்க, ஆன்ம சுத்தின்னு பேரு. திருவருள் அறிவில விளங்கி நிற்கின்ற நிலையில அதற்கு என்ன பேருங்க, ஆன்ம சுத்தி. தத்துவங்கள் நீங்கிய நிலையில தற்போதும் கெடும். தற்போதும் கேட்டா அதுக்கு என்ன பேருங்க, ஆன்ம சுத்தி. நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். ஏகனாகி இறைவனி நிற்றல், ஆணவ மலத்தினுடைய வாசனையும் கண்ம மலத்தினுடைய வாசனையும் மாயா மலத்தினுடைய வாசனையும் அவையெல்லாம் நீங்கிய நிலையில் அதற்கு என்ன பேருங்க, சுத்தி, ஆன்ம சுத்தமா. சுத்த ஞானத்து ஒரு முதல் தோன்றும் நன்றே. அந்த சிவஞானத்தின் வாயிலாக, திருவருளின் வாயிலாக திருவருளுக்கு முதலாக இருக்கின்ற சிவம் தோன்றும். சிவம் தோன்றும். அந்த திருவருள் எதற்கு முதல்? திருவருள் ஞானத்திற்கு முதல்.
அந்த திருவருள் சிவத்தை காட்டி நிற்கும். ஞானத்தின் வாயிலாக திருவருளை பெறலாம், திருவருளின் வாயிலாக சிவத்தை பெறலாம் என்பது இந்த பாடலுடைய கருத்து. அதற்கு என்ன பேருக்கு? ஆன்ம சுத்தி என்பதை காட்டுகிறார். அப்போ அந்த ரெண்டு சொல்றீங்களே, சிவம் சக்தி. சக்தி என்பதுதான் திருவருள், சிவஞானம் சக்தி எல்லாமே ஒண்ணுதான். அப்போ சிவத்திற்கும் சக்திக்கும் உள்ள தன்மை என்ன? சிவம்னா என்ன, சக்தினா என்ன என்பதை அடுத்த பாடல காட்டுறார். எழுபத்தி நாலு.
உரைதரு.